இன்று விஜயா ஏகாதசி நன்னாள். நாம் இந்த விஜயா ஏகாதசி விரத பலனை பெறவும், 100 அஸ்வமேத யாகம், 1000 வாஜபேய யாகம் செய்த பலனை பெறவும் நாம் இன்றைய தினம் கேட்க வேண்டிய இந்த விரத மகிமையும் கூற வேண்டிய ஸ்துதியையும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். இப்ப முதல்ல இந்த ஏகாதசியினுடைய மகிமையை தெரிஞ்சுக்கலாம். மாசி மாத கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசி திதியை விஜயா ஏகாதசியாக கொண்டாடுவார்கள். விஜயா ஏகாதசி விரத மகிமையை நாம் கேட்டாலே ஏகாதசி விரதம் இருந்த பலனை பெறலாம். ஏகாதசி விரத மகாத்மிய கதைகளில் அர்ஜுனனின் மனதிற்கு அளவில்லாத ஆனந்தம் அளித்தாலும் திருப்தி அடையாமல் ஜெயா ஏகாதசி விரத மகிமையை கேட்டு முடித்தவுடன் கிருஷ்ணரிடம், ஹே மதுசூதனா, தாங்கள் கிருபை புரிந்து பால்குண மாதம் கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசியின் பெயர், விரதம் அனுஷ்டிக்கும் விதி இவற்றை பற்றி விஸ்தாரமாக கூற வேண்டுகிறேன் என்றார். பகவான் கிருஷ்ணர், ஹே பார்த்தா, மாசி மாதம் கிருஷ்ண பட்சத்தில் வரும் ஏகாதசி விஜயா ஏகாதசி என்றும் பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த விரதம் அனுஷ்டிப்பதால் கிட்டும் புண்ணிய பிரபாவத்தால் அனைத்திலும் வெற்றி கிட்டுகிறது. மிகவும் மேன்மை வாய்ந்த இந்த விரத மகாத்மிய கதையை கேட்பதாலும் படிப்பதாலும் அனைத்து பாவங்களும் அழியப் பெறுகின்றன. ஒரு சமயம் தேவரிஷி நாரதர் ஜகத்தை படைப்பவரான தன் தந்தை பிரம்மதேவரிடம், தந்தையே, தாங்கள் எனக்கு மாசி மாத கிருஷ்ணபக்ஷத்தில் வரும் விஜயா ஏகாதசி விரத விதானத்தை கூறி அருள வேண்டும் என்றார். பிரம்மதேவர் பதில் அளிக்கையில், மகனே நாரதா, விஜயா ஏகாதசி விரதமானது முற்பிறவி மற்றும் இப்பிறவி இரண்டின் பாவத்தையும் அழிக்க வல்லது. இந்த விரதம் அனுஷ்டிக்கும் விதியை இதுவரை நான் யாருக்கும் சொன்னதே இல்லை. நீ கேட்ட கேள்வியின் பதில் இவ்வுலக ஜீவராசிகள் அனைத்திற்கும் பயனளிக்கும் என்பதால் கூறுகிறேன். இந்த விரதத்தின் பலனானது அனுஷ்டிப்பவர் அனைவருக்கும் அனைத்திலும் வெற்றியை அளிக்கக்கூடியது. ஆகையால் நான் விவரித்து கூறப்போகும் இந்த விரத மகாத்மியத்தை கவனத்துடன் கேள் என்றார். திரேதாயுகத்தில் புருஷோத்தமனான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தனது 14 வருட வனவாசத்தின் பொழுது பஞ்சவடியில் மனைவி சீதா மற்றும் தமையன் லக்ஷ்மணனுடன் வசித்து வந்தார். அக்காலகட்டத்தில் மகா பாவியான இலங்கை வேந்தன் ராவணன் அன்னை சீதாதேவியை அபகரித்துச் சென்றான். சீதையின் நிலையை அறியாது இழந்த சோகத்தால் துக்கம் பீடிக்க கவலையுடன் அன்னையை தேடி அலைந்தனர். வனத்தில் அங்குமிங்கும் அலைந்து திரிந்து கடைசியில் மரண வேதனையில் துடித்துக் கொண்டிருந்த ஜடாயுவை கண்டு அவர் அருகில் சென்றனர். ஜடாயு அன்னை சீதையை ராவணன் கவர்ந்து சென்ற விபரத்தை பகவான் ராமனிடம் கூறிவிட்டு அண்ணலின் மடியில் தனது உயிரை நீத்து சொர்க்கலோகம் அடைந்தார். சீதை இருக்குமிடம் அறிந்து ராமரும் லக்ஷ்மணனும் அன்னையை தேடும் பயணத்தை தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்றதும் சுக்ரீவன் இருப்பிடத்தை அடைந்தனர். ராமபக்த ஹனுமான் மூலம் சுக்ரீவனுடன் தோழமை பூண்டு வானரராஜன் வாலியை வதம் செய்தார் ராமர். ஹனுமான் கடலை கடந்து லங்கா நகருக்கு சென்று அன்னை சீதையை கண்டு அண்ணல் ஸ்ரீராமர் சுக்ரீவன் இருவரின் தோழமை பற்றி விவரித்து உரைத்தார். லங்கையிலிருந்து திரும்பி வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியிடம் அசோகவனத்தில் அன்னை சீதையின் நிலையை பற்றி விவரமாக கூறினார். அன்னையின் நிலை அறிந்தவுடன் அன்னையை மீட்பதற்காக வானரராஜன் சுக்ரீவனின் அனுமதியுடன் வானரர் மற்றும் கரடிகளின் சேனையுடன் லங்கையை நோக்கி புறப்பட்டனர் ராம லக்ஷ்மணர்கள். பயணம் இறுதியில் தென்கோடி சமுத்திரத்தின் கரையில் வந்து நின்றது. முதலை, மீன் ஆகிய ஜீவராசிகள் அடங்கிய பரந்து விரிந்த சமுத்திரத்தை பார்த்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணனிடம், ஏ லக்ஷ்மணா, அநேக நீர்வாழ் ஜீவராசிகள் அடங்கிய பிரம்மாண்டமான இந்த சமுத்திரத்தை எங்கனம் கடப்பது என்று வியந்து நின்றார். அதற்கு லக்ஷ்மணன், மரியாதைக்குரிய அண்ணா, தாங்களே புருஷோத்தமனான ஆதி புருஷன் ஆவீர். தாங்கள் அனைத்தும் அறிவீர். இங்கிருந்து அரை யோஜனை தூரத்தில் குமாரி தீபம் எனும் இடத்தில் தால்பிய ரிஷியின் ஆசிரமம் இருக்கிறது. அவர் அநேக பிரம்ம ஜனனங்களை கண்டவர். தாங்கள் அவரிடத்தில் சென்று நம் வெற்றிக்கான உபாயத்தை கேட்பது உச்சிதம் என்றான். லக்ஷ்மணனின் வார்த்தைகளை கேட்ட ஸ்ரீராமர் அதன்படி வக்தால்பிய ரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்று முனிவரை கண்டு தனது பணிவான வணக்கத்தை சமர்ப்பித்து அவர் முன் அமர்ந்தார். மனிதனாக அவதாரம் எடுத்துள்ள புருஷோத்தமனான ஸ்ரீராமரை அறிந்து கொண்ட வக்தால்பிய முனிவர் ஸ்ரீராமரிடம், ஹே ஸ்ரீராமா, எக்காரியத்திற்காக இங்கு நீ எழுந்து அருளிருக்கிறாய் என்று வினவினார். அதற்கு ஸ்ரீராமர், மகரிஷியே, நான் என்னுடைய படைகளுடன் சமுத்திரத்தின் கரையில் முகாம் இட்டுள்ளேன். என் மனைவி சீதையை இலங்கை வேந்தனான ராவணன் கவர்ந்து சென்று அசோகவனத்தில் சிறை வைத்துள்ளான். ஆகவே என் மனைவி சீதையை மீட்பதற்காகவும் அரக்கர்களை யுத்தத்தில் வெல்வதற்காகவும் பிரம்மாண்டமான இந்த சமுத்திரத்தை கடந்து இலங்கை செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். இதற்கான உபாயத்தை வேண்டி தங்களிடம் வந்துள்ளேன். தாங்கள் தயவு கூர்ந்து பிரம்மாண்டமான இந்த சமுத்திரத்தை கடப்பதற்கான உபாயத்தை கூறி அருள வேண்டும் என்றார். வக்தால்ப ரிஷி ராமரிடம், ஹே ராமா, தங்களுக்கு மேலான ஒரு விரதத்தை பற்றி கூறுகிறேன், கேளுங்கள். இதை அனுஷ்டிப்பதால் தங்களுக்கு வெற்றி மீது வெற்றி சேரும் என்றார். இதை கேட்டு உற்சாகமடைந்த ஸ்ரீராமர், முனிவரே, அப்படி ஒரு மகத்தான விரதம் எது? அதன் பெயர் என்ன? அதை அனுஷ்டிப்பதால் எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி கிட்டுமா என்று வினவினார். முனிவரின் ஆக்ஞைப்படி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி தனது படைகளுடன் விதிபூர்வமாக விஜயா ஏகாதசி விரதத்தை மேற்கொண்டார். இந்த விரதத்தின் பலனால் அவருக்கு அரக்கர்களுடனான யுத்தத்தில் வெற்றி கிட்டியது. இவ்வாறு கூறிய பிரம்மதேவர் நாரதரிடம், மகனே, இந்த விரத நாளன்று எவர் ஒருவர் இந்த விரத மகாத்மத்தை கேட்கிறார்களோ அவர்களுக்கு வாஜபேய யஜ்ஞம் செய்த பலன் கிட்டுகிறது என்றார். இதை கூறிய கிருஷ்ணர், ஏ ராஜா, எவர் ஒருவர் இந்த விரதத்தை விதிபூர்வமாக அனுஷ்டிக்கிறாரோ அவருக்கு இவ்வுலகில் மட்டுமல்லாது மேல் உலகிலும் வெற்றி நிச்சயம் என்று அருளினார். அப்படிப்பட்ட இன்றைய தினம் நாம் அனைவரும் கூற வேண்டிய கேட்க வேண்டிய நாராயண ஹிருதய ஸ்தோத்திரத்தை இப்ப பாராயணம் செய்யலாம். நாராயண ஹிருதய ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீநாராயண ஹிருதய ஸ்தோத்திர மந்திரஸ்ய பார்கவ ரிஷிः அனுஷ்டுப் சந்தः ஸ்ரீலக்ஷ்மீ நாராயணோ தேவதா. ஓம் பீஜம் நம சக்திः நாராயணாயேதி கீலகோ ஸ்ரீலக்ஷ்மீ நாராயண பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः.
ध्यानम्। उद्यदादित्यसङ्काशं पीतवासं चतुर्भुजं शङ्खचक्रगदापाणिं ध्याये लक्ष्मीपतिं हरिम्। त्रैलोक्याधारचक्रं तदुपरि कमटं तत्र चानन्तभोगी तन्मध्ये भूमिपद्माङ्कुशशिखरदलं कर्णिकाभूतमेरुं तत्रस्थं शान्तमूर्तिं मणिमयमकुटं कुण्डलोद्भासिताङ्गं लक्ष्मीनारायणाख्यं सरसिजनयनं सन्ततं चिन्तयामि। ॐ नारायण परं ज्योतिरात्मा नारायणः परः नारायण परं ब्रह्म नारायण नमोऽस्तु ते। नारायण परो देवो धाता नारायणः परः नारायण परो धाता नारायण नमोऽस्तु ते। नारायण परं धाम ध्यानं नारायणः परः नारायण परो धर्मो नारायण नमोऽस्तु ते। नारायण परो वेद्यः विद्या नारायणः परः विश्वं नारायणः साक्षात् नारायण नमोऽस्तु ते। नारायणात् विधिर्जातो जातो नारायणात् भवः जातो नारायणादिन्द्रो नारायण नमोऽस्तु ते। रविर्नारायणस्तेजः चन्द्रो नारायणो मगः पण्णिनारायणः साक्षात् नारायण नमोऽस्तु ते। नारायण उपास्य स्यात् गुरुर्नारायणः परः नारायण परो बोधो नारायण नमोऽस्तु ते। नारायणः फलं मुख्यं सिद्धिर्नारायणः सुखं सेव्यो नारायणः शुद्धो नारायण नमोऽस्तु ते। नारायणत्वमेवासीदगराख्ये हृदि स्थितः प्रेरकः प्रेर्यमाणानां त्वया प्रेरितमानसका त्वदाज्ञां शिरसा धृत्वा जपामि जनपावनो। नानोपासनमार्गाणां भवकृद्भावबोधकः भावार्थकृद्भवातीतो भवः सौख्यप्रदो मम। त्वन्मायामोहितं विश्वं त्वयैव परिकल्पितो त्वदधिष्ठानमात्रेण सा वै सर्वार्थकारिणी। त्वमेतां च पुरस्कृत्य सर्वकामान् प्रदर्शय। न मे त्वदन्यस्त्रातास्ति त्वदन्यन्न हि दैवतो त्वदन्यं न हि जानामि पालनं पुण्यवर्धनो। यावत् सांसारिको भावो मनस्तो भावनात्मकः तावत् सिद्धिर्भवेत् साध्या सर्वथा सर्वदा विभो। पापिनामगमेवाद्यो दयालूनां त्वमग्रणीः दयनीयो धन्योऽस्ति तव कोत्र जगत्त्रये। त्वयागं नैव सृष्टश्चेत् न स्यात् तव दयालुता। आमयो वा न सृष्टश्चेत् औषधस्य वृथोदयः। पापसङ्घपरिष्क्रान्तः पापात्मा पापरूपधृत्। त्वदन्यः कोत्र पापेभ्यस्त्रातास्ति जगतीतले। त्वमेव माता च पिता त्वमेव, त्वमेव बन्धुश्च सखा त्वमेव, त्वमेव सेव्यश्च गुरुस्त्वमेव, त्वमेव सर्वं मम देव देव। प्रार्थनादशकं चैव मूलाष्टकमतः परं यः पठेत् शृणुयान् नित्यं तस्य लक्ष्मी स्थिरा भवेत्। नारायणस्य हृदयं सर्वाभीष्टफलप्रदो लक्ष्मीहृदयकं स्तोत्रं यदिश्चेत् तद्विना कृतं तत्सर्वं निष्फलं प्रोक्तं लक्ष्मीकृद्यति सर्वदा। एतत्सङ्कल्पितं स्तोत्रं सर्वकामफलप्रदो लक्ष्मीहृदयकं चैव तथा नारायणात्मको जपेद्यः सङ्कलीकृत्य सर्वाभीष्टमवाप्नुयात्। नारायणस्य हृदयम् आदौ जप्त्वा ततः परो लक्ष्मीहृदयकं स्तोत्रं जपेन्नारायणं पुनः। पुनर्नारायणं जप्त्वा पुनर्लक्ष्मीनुतिं जपेत्। पुनर्नारायणं जाप्यं सङ्कलीकरणं भवेत्। एवं मध्ये द्विवारेण जपेत् सङ्कलितं तु तत्। लक्ष्मीहृदयकं स्तोत्रं सर्वकामप्रकाशितम्। तद्वज्जपादिकं कुर्यात् यत् सङ्कल्पितं शुभम्। सर्वान् कामानवाप्नोति आदिव्याधिभयं हरेत्। गोप्यमेतत् सदा कुर्यान्न सर्वत्र प्रकाशयेत्। इति गुह्यतमं शास्त्रं प्राप्तं ब्रह्मादिकैः पुरा। तस्मात् सर्वप्रयत्नेन गोपयेत् साधयेत् सुधीः। यत्रैतत् पुस्तकं तिष्ठेत् लक्ष्मीनारायणात्मको भूतपैशाच वेताल भयं नैव तु सर्वदा। लक्ष्मीहृदयकं प्रोक्तं विधिना साधयेत् सुधीः। भृगुवारे च रात्रौ च पूजयेत् पुस्तकद्वयम्। सर्वथा सर्वदा सत्यं गोपयेत् साधयेत् सुधीः। गोपनात् साधनाल्लोके धन्यो भवति तत्त्वतः। इति अथर्वरहस्ये उत्तरभागे नारायणहृदयं स्तोत्रं सम्पूर्णम्।
இந்த ஸ்தோத்திரமானது அதர்வ வேதத்தில் உள்ளது. ரொம்ப அற்புதமானது, பல பேர் அறியாது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம். ஜெய ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.